Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல், பகுதி பத்து. எழுதியவர் என். செல்வராஜா. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். கடந்த மாத பதிவில் ஒரு நூல் வெளியீட்டில் வெளியீட்டாளர்கள் பதிப்பகத்தார் பணி பற்றிய விரிவான கருத்துக்களை பதிவு செய்திருந்தேன். உண்மையில் நூலியல் துறையில் வெளியீட்டாளர் என்ற பதிவும் அச்சக பதிவும் மிக முக்கியமானவை என்பதை நான் கூறித்தான் ஒரு படைப்பாளி அறிந்திருக்க வேண்டும் என்பதில்லை. ஒரு நூல் வெளியிட்ட சில காலங்களின் பின்னர் அந்த நூலை பெற விரும்பும் ஒரு வாசகருக்கு இத்தகவல்கள் அவசியமானவை. வெளியீட்டாளர் பதிவு. நூலியல் பதிவை ஒரு நூலின் வேர்சோ பக்கத்தில் பதிவு செய்யும் போது வெளிப்படையாக ஒரு வெளியீட்டு நிர்வாகம் அதில் சம்பந்தப்பட்டிருந்தால் வெறுமனே அந்த வெளியீட்டகத்தின் பெயரை மாத்திரம் பதிவு செய்வது தவறாகும். ஈழத்து நூலியல் துறையில் நீண்ட காலமாக வெளியீட்டாளர் பற்றிய அரைகுறை குறிப்புகளுடனும் சில வேளை வெளியீட்டாளர் பற்றிய குறிப்புகளே இல்லாமலும் பல நூல்கள் வெளிவந்திருப்பதை நாங்கள் கண்டு வருகின்றோம். இப்பகுதியை தெளிவாக விளக்குவதற்கு பொருத்தமாக அண்மை காலத்தில் வெளிவந்த சிறுவர் நூலை மாதிரிக்காக எடுத்துக்கொள்கிறேன். ஆதித்தனும் அடர்ந்த காட்டு சாமியாரும் என்ற சிறுவர் நூலொன்று நிலா தமிழின் தாசன் அவர்களால் எழுதப்பெற்று கதிரவன் கலைக்கழகம் என்ற அமைப்பால் வெளியிடப்பட்டிருந்தது. வேர்சோ பக்கத்தில் தெளிவாக நூலின் தலைப்பு, ஆசிரியர் பெயர் என்பன குறிப்பிடப்பட்டுள்ளன. மேற்கொண்ட நூலின் பதிப்புரிமை குறிப்பில் உரிமை ஆசிரியருக்கு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நூலின் உரிமை குறிப்பு இடும் முறை பற்றிய திட்டவட்டமானதொரு விதிமுறையை பிறிதொரு இதழில் விரிவாக விவரிக்க உள்ளதால் இங்கு தேவை கருதி ஒரு விடயத்தை மாத்திரம் பதிவு செய்ய விரும்புகிறேன். பதிப்புரிமை பற்றி நூலில் ஆசிரியர் தெளிவுபடுத்த வேண்டியது பதிப்புரிமை புலமைச் சொத்துக்கள் சட்டத்தின்படி முக்கியமானதாகும். அது அச்சகத்தினரின் பணி என்று உதாசீனம் செய்துவிடலாகாது. பதிப்புரிமை குறிப்பினை ஆசிரியருக்கு என்று மேம்போக்காக குறிப்பிடக்கூடாது. மேலும் ஆசிரியரின் புனை பெயரான நிலா தமிழின் தாசன் என்பது அவரது புனை பெயர் மாத்திரமே. புனை பெயர்களுக்கு சட்ட அங்கீகாரம் கிடையாது. ஆசிரியர் குறிப்பில் புனை பெயரை குறிப்பிடும் வேளை அவரது இயற்பெயரையும் இயற்பெயர் மிக்கேல் அருள்மொழிராசா என்று அடைப்புக்குறிக்குள் குறிப்பிட வேண்டும். பதிப்புரிமை குறிப்பு வெளிப்படுத்தப்படும் வேளை அங்கு புனைப்பெயரை தவிர்த்து ஆங்கிலத்தில் சரியான உச்சரிப்புடன் நூலின் உரிமையாளரின் பெயரை கீழ்கண்டவாறு பதிவு செய்ய வேண்டும். அதுவும் வேர்சோ பக்கத்திலேயே அந்த பக்கத்தில் மாத்திரம் பன்னிரண்டு பாயிண்ட் எழுத்துக்கு மேற்படாத வகையில் குறிப்பிட வேண்டும். பதிப்புரிமை இரண்டாயிரத்து பதினான்கு மிக்கேல் அருள்மொழி ராசா. பதிப்புரிமை குறிப்பை பதிவு செய்யும் வேளையில் கீழ்கண்ட உரிமை பிரகடனத்தையும் அதே பக்கத்தில் குறிப்பிட வேண்டும். பதிப்புரிமை குறிப்பும் பிரகடன குறிப்பும் இருவேறு பக்கங்களில் பிரித்து வழங்கக்கூடாது. பன்னிரண்டு பாயிண்ட் எழுத்துக்கு மேற்படாத வகையிலும் இவை அமைய வேண்டும்.
All right reserved. No part of this publication may be reproduced or utilized, stored in a retrieval system or transmitted in any form or by any means, electronic, mechanical, photocopying, recording or otherwise, without the prior written permission of the author என்று சட்டபூர்வமாக குறிப்பிட பழகிக்கொள்ள வேண்டும். அறியாமையால் விடப்படும் தவறுகளை வெளிப்படுத்தி ஆரோக்கியமானதொரு நூலியல் பதிவினையும் அதன் பின்புலங்களையும் எழுத்தாளர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே எனது இத்தொடரின் நோக்கமாகும். தனிப்பட்ட முறையில் ஒருவரையும் குற்றம் காண்பதற்காகவல்ல. மேற்படி நூலில் வெளியீடு என்ற குறிப்பில் கதிரவன் கலைக்கழகம் என்று மாத்திரமே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நூலின் வெளியீட்டுரையை கதிரவன் தா இன்பராசா என்பவர் எழுதியிருப்பதால் அவரே நூலின் வெளியீட்டாளர் என்று ஒரு நூலகரால் பட்டியலாக்கத்தின் போது யூகிக்க வேண்டி ஏற்படுகிறது. அவ்வெளியீட்டுரையில் காணப்படும் புதுக்குடியிருப்பு மட்டக்களப்பு என்ற முகவரி குறிப்பை வைத்து வெளியீட்டகத்தின் முகவரி அதுவாகவே இருக்கும் என்றும் யூகிக்க வேண்டியுள்ளது. இத்தகைய யூகங்களுக்கு ஒரு படைப்பாளி ஒருபோதும் இடமளிக்க கூடாது. நூலியல் தகவல் என்பது ஒரு நூலின் அத்தியாவசிய தகவல் பதிவு என்பதை இக்கட்டுரை தொடரின் கடந்த ஒன்பது அத்தியாயங்களிலும் பெரும்பாலும் வலியுறுத்தி வந்துள்ளோம். யூகங்களின் அடிப்படையில் தவறான நூலியல் பதிவுகளை பதிவு செய்வதற்கு வழி ஏற்படுத்தாமல் முழுமையான நூலியல் பதிவுகளை நூலின் படைப்பாளிகள் தமது நூலில் தெளிவாக வழங்க வேண்டும். பெரும்பாலும் இலங்கையில் ஒரு ஆசிரியரே தன் நூலின் வெளியீட்டாளராகவும் இருப்பதால் வெளியீட்டு குறிப்பு என்பது எதற்கு என்ற கேள்வியை ஒரு நூலாசிரியர் எழுப்பி அதற்கு விடையாக வெளியீட்டு தகவல் எதனையும் குறிப்பிட முன்வருவதில்லை. இதனை தவறாக அவர் அவையடக்கம் என்றும் கருதியிருக்கக்கூடும். முன்னுரையின் இறுதியில் மாத்திரம் தனது பெயரையும் வீட்டு முகவரியையும் தருகின்றார். இந்த முகவரியையே ஆசிரிய வெளியீட்டாளர் தனது வெளியீட்டக முகவரியாகவும் வெளிப்படுத்துவதே முறைமையாகும். இத்தகைய சூழலில் வெளியீட்டகம் என்பது ஆசிரிய வெளியீட்டாளரின் பெயராக அமைந்து விடுகிறது. சிலர் கற்பனையில் ஒரு பெயரை தெரிந்து அதனையே வெளியீட்டகமாக குறிப்பிடுவதும் உண்டு. அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அந்த வெளியீட்டகத்துக்கு ஒரு முகவரி வழங்குவதை நூலின் வேர்சோ பக்கத்தில் தவிர்க்க முயல்வது தவறாகும். செங்கை ஆழியான் தனது வெளியீட்டுகளுக்கு தனது துணைவியாரின் பெயரை உள்ளடக்கி கமலம் பதிப்பகம் என்றே குறிப்பிடுவது வழக்கம். நெல்லை கா பேரன் தனது நூல்களின் வெளியீட்டாளராக ஷர்மிளா பதிப்பகம் என்று குறிப்பிட்டு வந்துள்ளார். அவரது இளைய மகளின் பெயர் ஷர்மிளா என்பதாகும். திரு தம்பிஐயா தேவதாஸ் தனது நூல்களை வெளியிடும் போது வித்யா தீபம் என்று பதிப்பகத்தை குறிப்பிடுகின்றார். இவை அனைத்தும் ஆசிரிய வெளியீட்டாளர்கள் தமது விருப்பத்துக்குரியதாக தேர்வு செய்த பதிப்பகங்களின் பெயர்களாகும். நூலியல் தகவல்களை பதிவு செய்யும் போது இப்பதிப்பகங்களும் ஆசிரியரின் முகவரிகளும் முக்கியத்துவம் பெறுவதுடன் நூலின் அதிகாரப்பூர்வ வெளியீட்டு மையங்களாகின்றன.
ஒரு நூலை காணும் ஒரு வாசகர் அல்லது அந்த ஆசிரியரின் நூல் பற்றிய ஒரு சில தகவல்களை பெற்றுக்கொள்ளும் வாசகர் ஒருவர் குறித்த அந்த நூலை கொள்வனவு செய்ய விரும்பினால் ஆசிரியரை நேரில் அறிந்திராத அவர் யாரிடம் போய் முதலில் கேட்பார்? வெளியீட்டகத்தை தானே அவர் முதலில் நாடுவார். அதனால் நூலின் பரம்பலுக்கு வெளியீட்டகத்தின் தெளிவான முகவரி அத்தியாவசியமானது. நூலை பரவலாக வழங்க முறையாக முன்வராதவர்கள் வெற்றிகரமாக தமது கருத்துக்களை பாரிய வாசகர் கூட்டத்தை நாடிச் சென்று பகிர்ந்து கொள்வதற்கு வழியேது? இலங்கையில் நூலை எழுதுபவர்களில் அரசு சேவையில் பணியாற்றி வருபவரிடையே ஒரு வகையான மனப்பிராந்தி நீண்ட காலமாக இருந்து வருவதை அவதானிக்க முடிகிறது. இந்த மனப்பிராந்தியும் முழுமையான நூலியல் தகவல்களை ஒரு நூலில் விளக்கமாக பதிவு செய்வதற்கு எழுத்தாளரை தயங்க வைக்கிறது. அரசு சேவையில் உள்ளவர்கள் நூலொன்றை வெளியிட்டு தனிப்பட்ட வருவாயை பெறுவது தவறா என்பதை அறியேன். அது சட்ட சிக்கல்களிலும் வருமான வரி அதிகாரிகளின் சந்தேக பார்வையையும் தேவையற்ற வழியில் தம் மீது ஏற்படுத்தும் என்ற அவர்களது மனப்பிராந்தி உண்மையானதா என்பதை உறுதி செய்யும் அளவுக்கு ஈழத்து தமிழ் பதிப்புலக சூழலில் இதுவரை நூலாசிரியருக்கு எதிராக எந்தவொரு வழக்கும் தாக்கல் செய்யப்படவில்லை. இருப்பினும் ஆரம்ப காலம் முதல் ஈழத்து நூலியல் சூழலில் நீண்ட காலமாக இந்த பயம் இருந்து வந்துள்ளது. அதன் காரணமாக புனை பேரிலேயே நூல்களை எழுதுவது, தமது துணைவியாரை பெற்றோரை பதிப்புரிமைதாரிகளாக்குவது, முக்கியமான வெளியீட்டு தகவல்களை மறைப்பது என்று பல வழிமுறைகளை அரச பணியிலுள்ள சில எழுத்தாளர்கள் காலம் காலமாக பின்பற்றி வந்திருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னர் கொழும்பில் பிரபல்யமான ஒரு அச்சகத்தினை நான் அணுகி நூல் தேட்டத்திற்காக அவர்கள் அச்சிட்ட நூல்களின் விவரங்களை கோரிய போது அந்த அச்சக உரிமையாளர் பயப்பிராந்தியுடன் எனக்கு அந்த தகவல்களை வழங்க மறுத்துவிட்டதுடன் நூல் தேட்டத்தில் தமது அச்சகத்தை குறிப்பிட்டால் எதிர்காலத்தில் வருமான வரி தொடர்பான சட்ட சிக்கல்களை தான் எதிர்நோக்க வேண்டிய நிலை வரும் என்ற கவலையையும் தெரிவித்தார். இதன் காரணமாக இன்று வரை தாமாக முன்வந்து தமது அச்சகத்தில் வெளியிடப்படும் தமிழ் நூல்களின் விவரங்களை நூல் தேட்ட பதிவுக்காக தருவதை தவிர்த்து வந்துள்ளார். ஒரு நூலினை வெளியிட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக வருமான வரி அதிகாரிகள் ஒரு படைப்பாளியின் வீட்டுக் கதவை தட்டி கணக்கு வழக்கை கேட்டதாக இலங்கையில் வரலாறே இல்லை. மேலும் மனைவியின் பெயரை உரிமையாளராக பதிவு செய்வதால் மாத்திரம் கணவர் நூலின் உரிமையாளர் தான் அல்லவென்பதை நிரூபிப்பது சாத்தியமில்லை. அப்படியே ஒரு குருட்டு நம்பிக்கையை ஒரு நூலாசிரியர் கொண்டிருந்தால் கூட வெளியீட்டாளராக தனது மனைவியை அல்லது உறவினரை குறிப்பிடுவதில் தவறேதும் இல்லை. ஆயினும் இலங்கை உள்ளிட்ட உலகெங்கும் ஒரு எழுத்தாளரின் புலமைச்சொத்தின் பதிப்புரிமை என்பது அவர் வாழும் காலத்தில் அவருக்கும் அவரது மறைவின் பின்னரான எழுபது ஆண்டுகளுக்கும் அவரது சட்டபூர்வமான நெக்ஸ்ட் கின் எனப்படும் படைப்பாளியின் அடுத்த வாரிசுக்கு உரித்துடையதாகும் என்று சட்டத்தின் மூலம் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த உரித்தை மற்றொருவருக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு வரையறுக்கப்பட்ட சில விதிகளுக்கு அமைவாக அந்த எழுத்தாளர் எழுத்து மூலம் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்க வேண்டும். அது ஒரு அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு ஒப்பானதாகும். வாய்வழி ஒப்பந்தங்கள் இங்கு செல்லுபடியாகாது.
இங்கு முக்கியமான விடயம் என்னவென்றால், ஒரு ஆசிரிய வெளியீட்டாளரின் வெளியீட்டு முகவரி விவரம், அச்சக முகவரி விவரம் என்பன நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே. இலங்கையில் முழுநேர தமிழ் எழுத்தாளராக இருந்து கோடிக்கணக்கில் உழைத்து வருமான வரி கட்டியதாக எவரையும் குறிப்பிட முடியாதுள்ளது. நூல் வெளியீடு என்பது இலங்கையில் ஒரு படைப்பாளியின் ஆத்ம திருப்திக்காகவே மேற்கொள்ளப்படுகின்றதே அன்றி வர்த்தக நோக்கோடு மேற்கொள்ளப்படும் ஒன்றல்ல. இதற்கு விதிவிலக்காக பாடசாலை கல்வி திட்டங்களுக்கு அமைவாக மேற்கொள்ளப்படும் உப பாடநூல் வெளியீடுகள் லாப நோக்கம் கருதியதாக இருக்கலாம். எதிர்காலத்தில் ஒரு இதழில் சர்வதேச தராதர எண் வழங்கல் பற்றியும் குறிப்பிடவிருப்பதால் இவ்விடத்தின் தேவை கருதி இங்கும் அது தொடர்பான சில குறிப்புகளை பதிவு செய்ய விளைகின்றேன். இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் புக் நம்பர் என்ற சர்வதேச தராதர நூல் எண் என்பதை இன்றைய ஈழத்து படைப்பாளிகள் அனைவரும் தெரிந்து வைத்திருப்பார்கள். இது இலங்கை தேசிய நூலகத்தால் வழங்கப்படுவது. ஒரு குறித்த நூலுக்கு கணினி மயப்படுத்தப்பட்ட கொள்வனவு தேவைக்காக உலகளாவிய ரீதியில் மொழி வேறுபாடுகளுக்கு அப்பால் தனித்துவமான ஒரு கூட்டு இலக்கத்தின் வழியாக ஒரு நூலுக்கான அடையாளத்தை வழங்குவதே இதன் நோக்கம். சட்டபூர்வமாக இலங்கை மண்ணில் வெளியிடப்படும் அனைத்து நூல்களும் I S B N எனப்படும் பதிமூன்று இலக்க எண்ணொன்றை வேர்சோ பக்கத்திலும் பின்னட்டையின் கீழ் பகுதியிலும் பதினான்கு பாயிண்ட் எழுத்துகளுக்கு கூடாத வகையில் குறிப்பிட வேண்டும் என்பது தேசிய நூலகத்தின் கட்டளையாகும். இவ்வெண் இடப்படாத நூல்கள் தேசிய நூலக கொள்வனவுக்கும் சாகித்ய மண்டல பரிசுகள் உள்ளிட்ட தேசிய ரீதியான பல்வேறு பரிசு திட்டங்களுக்குள்ளும் உள்வாங்கப்பட மாட்டாது என்பதன் காரணமாக படிப்படியாக சர்வதேச தராதர நூல் எண்ணை பெற்றுக்கொண்டு வெளிவரும் நூல்கள் இலங்கையில் அதிகரித்த வண்ணம் உள்ளன. ஒரு நூலுக்கு சர்வதேச தராதர எண்ணை வழங்கி அதிக நூலகங்களை அந்நூல் அடைய வழி செய்வதா, இல்லையேல் அவ்விலக்கத்தை பெற்றுக்கொள்ளாமல் தனது நூலை அச்சிட்டு வெளியிடுவதா சிறந்தது என்ற தீர்மானத்தை எடுக்கும் உரிமை நூலாசிரியருக்கே உரியது. ஒருவர் தனது நூலை வெளியீட்டாளர் ஒருவரின் வாயிலாக வெளியிட முனையும் போது அத்தீர்மானம் வெளியீட்டகத்தால் எடுக்கப்படுகிறது. இந்த I S B N எண்ணை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி வெளியீட்டகங்களுக்கே உரியதாகும். இலங்கையில் ஒரு நூலாசிரியர் தானே வெளியீட்டாளராகவும் நின்று செயற்படும் இடத்து தனது வெளியீட்டகம் சார்பாக அந்த இலக்கத்தை தனி நபராக நின்று அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்நிலையில் அதற்கான படிவத்தை நிரப்பும் போது வெளியீட்டகத்தின் பெயராக தனது சட்டபூர்வமான பெயரையே குறிப்பிட்டு பதிவிலக்கத்தை பெறலாம். அல்லது தனக்கென ஒரு பதிப்பகத்தின் பெயரை வழங்கி தனது முகவரியின் கீழ் அதனையே வெளியீட்டகமாக பதிவு செய்து சர்வதேச தராதர நூல் எண்ணை பெற்றுக் கொள்ளலாம்.
ஒரு தடவை பதிவு செய்தால் அவர் அந்த பதிவிலக்கத்தை அடிப்படையாக கொண்டு பின்னைய தனது நூல்களுக்கும் தொடர்ச்சியாக பதிவிலக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரித்தானியாவில் ஒரு தடவை பதிவு செய்தால் அவருக்கு ஒரே தடவையில் பத்து இலக்கங்களை வழங்கிவிடுவார்கள். படைப்பாளியோ வெளியீட்டாளரோ தனது வெளியீடுகளுக்கு அந்த பதிவு இலக்கங்களை நூலுக்கொன்றாக ஒழுங்காக குறிப்பிட்டு அச்சிட வேண்டும். இணையதளங்களின் வாயிலாக இவ்விலக்கங்களை பா கோட் எனப்படும் தனித்துவமான கோட்டு குறியீடுகளையும் தரவிறக்கம் செய்து நூலின் பின்னட்டையில் பயன்படுத்தலாம். ஒரு வெளியீட்டாளருக்கு வழங்கப்பட்ட பத்து இலக்கங்களும் பயன்படுத்தி தீர்ந்ததும் மேலும் பத்து இலக்கங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். நூல் வெளியீட்டாளர்களாக இயங்கும் இலங்கை நூலாசிரியர்கள் இது பற்றி இலங்கை தேசிய நூலகத்துடன் தொடர்பு கொண்டு சர்வதேச தராதர பதிவெண்களை பெற்றுக் கொள்ளலாம். இவ்வெண்களை பிற படைப்பாளிகளிடமிருந்து கடன் பெறுவதோ இரவல் பெறுவதோ குற்றமாகும். ஒரே இலக்கத்தை இரு நூல்களுக்கு குறிப்பிடுவதனால் இவ்வெண்ணின் தேவையை அது குழப்பிவிடும். இது பற்றி பின்னர் ஒரு அத்தியாயத்தில் விரிவாக குறிப்பிட உள்ளேன். ஏற்கனவே ஆசிரிய வெளியீட்டாளராக இருந்து ஒரு நூலை பதிப்பித்து வெளியிட்ட ஒரு நூலாசிரியர் பிறிதொரு நூலை வேறொரு வெளியீட்டாளரால் வெளியிடும் போது புதிய நூலின் வெளியீட்டாளர் தனது வெளியீட்டக முகவரியை தவறாமல் குறிப்பிடுவதுடன் அந்நூலுக்கான சர்வதேச தராதர நூல் எண்ணை அவரே தனது வெளியீட்டகத்தின் பெயரில் பெற்று பதிய வேண்டும். மீள் பதிப்புகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாகங்களில் வெளிவரும் நூல்கள் என்பன மீண்டும் முன்னைய பதிப்பின் இலக்கத்தையே தாங்கி வெளிவரலாம். இங்கு நான் அழுத்தி கூற முனைவது என்னவென்றால், ஒரு நூலின் வெளியீட்டு முகவரி மறைக்கப்படக்கூடியதொன்றல்ல, தெளிவாக நூலியல் பதிவில் குறிப்பிட வேண்டும் என்பதேயாகும். வேர்சோ பக்கத்தில் அது தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டுமே ஒழிய பிற பக்கங்களில் ஆசிரியர் விரும்பியவாறு அச்சிட முடியாது. அச்சக விவரக்குறிப்பு. இலங்கையில் வெளிவரும் தமிழ் நூல்களில் பெருமளவில் காண கிடைக்காத நூலியல் பதிவுகளில் ஒன்று அச்சக விவரமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அச்சுத்தொழில் விருத்தி அடையாத காலகட்டங்களில் நூலின் பக்கங்கள் ஒரு அச்சகத்திலும் மேலட்டை பிளாக் குருவில் அதற்கான புரிதொரு அச்சகத்திலும் அச்சிடப்பட்டு வந்தன. அவ்வேளைகளில் நூலின் விடையதான பக்கங்கள் அச்சிடப்பட்ட அச்சகத்தின் பெயர் நூலின் வேர்சோ பக்கத்தில் விரிவான முகவரியுடன் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே சமயம் மேலட்டை அச்சிடப்பட்ட மற்ற அச்சகத்தின் பெயரும் முகவரியும் அந்த மேலட்டையின் பின்பக்க கீழ் மூலையில் சிறிதாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இன்று நவீன அச்சுக்கலை வளர்ச்சியின் பின்னர் அச்சக விவரம் பெரும்பாலும் இடம்பெறாமல் தவிர்க்கப்படும் சாத்தியக்கூறுகளை காணப்படுகின்றன. மற்ற உலக நாடுகள் போன்றே இலங்கையின் அச்சக பதிப்புச் சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு அச்சகமும் தான் அச்சிடும் துண்டு பிரசுரங்களில் கூட தனது அச்சகத்தின் பெயரை கட்டாயம் குறிப்பிட வேண்டும் என்பது சட்டமூலமாக்கப்பட்டுள்ளது. அச்சக விவரம் குறிப்பிடப்படாமல் வெளிவரும் எந்த ஒரு பிரசுரமும் சட்டவிரோதமானது என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்நிலையில் ஒரு நூலில் அச்சக விவரம் குறிப்பிடப்படாமல் வெளியிடப்படுவதென்பது அந்த நூலுடன் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் வெளியீட்டாளர் இருவரையும் வீணாக சட்ட சிக்கலுக்குள் கொண்டு செல்லும் ஆபத்தினை உருவாக்கும்.
தனது அச்சக விவரத்தை ஒரு நூலில் தெளிவாக குறிப்பிடுவதன் மூலமே குறித்ததொரு அச்சகமானது குறித்த நூலினை தாமே அச்சிட்டதான சட்டபூர்வ உரிமையை கோருகின்றதாகிறது. அறியாமை காரணமாகவும் தம்மை வர்த்தக நிறுவனமாக முறையாக பதிவு செய்திராமையாலும் வருமான வரி திணைக்களத்தின் பார்வையிலிருந்து தப்புவதற்கான வழிமுறையாகவும் சில சிறிய அச்சகங்கள் நூலில் தமது பெயர் முகவரியை குறிப்பிட முன்வருவதில்லை. சில அச்சகங்கள் வருமான வரி ஏய்ப்புகளுக்காக திட்டமிட்ட வகையில் அச்சக விவரத்தை குறிப்பிட தவறுகின்றன என்ற சந்தேகமும் காணப்படுகிறது. இதனை அறியாமை காரணமாக கவனிக்காமல் விடும் நூலின் ஆசிரியர் அந்நூல் வெளிவந்த பின்னர் அந்த நூல் விநியோகத்தில் உள்ள இக்காலத்திலும் அனாவசியமான சிக்கலுக்குள்ளாகும் வாய்ப்பினை பெறுகிறார். எனவே எதிர்காலத்தில் அவதானமாக வேர்சோ பக்கத்தில் அச்சகத்தின் பெயர் முகவரி தெளிவாக குறிப்பிடப்படுவதை ஆசிரிய வெளியீட்டாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமது பதிப்பகத்தின் பெயர் முகவரியை பதிவு செய்ய தயங்கும் அச்சகத்தை எதிர்காலத்தில் நாடிச் செல்வதை நூலாசிரியர்களும் வெளியீட்டாளர்களும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இதுவரை ஒரு நூலின் வெளியீட்டுக்கான அடிப்படை தகவல்களையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் உதாரண விளக்கங்களுடன் குறிப்பிட்டு வந்திருந்தேன். அடுத்ததாக ஒரு நூலுக்கு பக்கங்களை குறிப்பிடும் பாரம்பரியம் எவ்வாறு அமைந்திருந்தது என்றும் பின்னாளில் ஏற்பட்ட அச்சக வடிவமைப்பு துறை மாற்றங்களை உள்வாங்கி பக்கங்களுக்கு எண்ணிடப்படும் முறை எவ்வாறு மாற்றங்கண்டது என்பது பற்றியும் பார்ப்போம். இன்னும் வரும்.